M G R T V நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு பிரியன் இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
மேடம்.
சார், நாடாளுமன்ற தேர்தலுடைய பரப்புரை எல்லாம் போயிட்டு இருக்கு இப்போ. ஆஹ் இன்னைக்கு வேட்புமனு பரிசீலனை எல்லாம் முடிஞ்சிருச்சு. களம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
அதாவது களம் வந்து ஒரு மும்முனை போட்டியா இருக்கு. பட் ஆனா அடிப்படையில பாத்தீங்கன்னா வந்து ஒரு பலம் ரீதியா, ஸ்ட்ரென்த் ரீதியா பாத்தீங்கன்னா டிஎம்கேக்கும் ஏடிஎம்கே ஏடிஎம்கேக்குமான ஒரு போட்டியா இருக்கு. அதே சமயம் பாத்தீங்கன்னா கருத்தியல் ரீதியா பாத்தீங்கன்னா டிஎம்கேக்கும் பாஜகவுக்குமான ஒரு போட்டியா இருக்கு. ஏன்னா இது வந்து பார்லிமெண்ட்டுக்கு நடக்கிற ஒரு எலெக்ஷனா இருக்கிறதுனால மத்திய பாஜக அரசு கவர்னர் மூலமாக பல இடைஞ்சல்களை வந்து திமுக அரசு கொடுத்ததால, ஃபண்ட்ஸ் கொடுக்காத இருந்ததுனால, அதிகாரங்களை பறிச்சதுனால, பல்வேறு தொந்தரவுகள் கொடுக்கறதுனால களம் வந்து திமுக பாஜகன்னு இந்த பிரச்சார மேடைகள்லாம் திமுக பிரச்சார மேடைகள், பாஜக பிரச்சார மேடைகள்லாம் திமுகவுக்கும் பாஜகவுக்குமான ஒரு போட்டி மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்குது. பட் உண்மையிலேயே கிரவுண்ட் லெவல்ல வந்து அதிமுகவுக்கு இருக்கிற அந்த ஸ்தாபன பலம் இருக்குல்ல, அது அப்படியே தான் இருக்கு. அது அது வந்து கணிசமான அளவு அப்படியே தான் இருக்கு. அதுல வந்து எந்த சேஞ்சும் கிடையாது. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா சில தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போட்டி போடுற விஐபியை பொறுத்து அந்த போ களம் வந்து தீர்மானிக்குது. ஆக்சுவலா இப்போ பாஜக முக்கியமான ஆட்கள் போட்டி போடுற இடத்துல தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன் அல்லது வந்து அண்ணாமலை போட்டி போடுற இடங்கள்லாம் முக்கியமான இடங்களை பார்க்கும்போது, முருகன் போட்டி போடுற இடங்கள்லாம் பார்க்கும்போது அது வந்து அந்த விஐபியை பொறுத்து அந்த களம் வந்து யாருக்கும் யாருக்குமான ஒரு போட்டின்னு மாறுது ஆக்சுவலா. ஸோ அந்த மாதிரி தான் இன்னைக்கு களம் இருக்கு. அதிமுகவை பொறுத்த மட்டும் அவங்க வந்து கேண்டிடேட்ஸ் எல்லாம் அறிமுகம் இல்லாத கேண்டிடேட்ஸ் போட்டிருக்காங்க. பட் வசதியான கேண்டிடேட்ஸ் போட்டிருக்கிறதா சொல்றாங்க. பட் மக்களுக்கு, தொண்டர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம், அவங்க கட்சியில இருந்திருக்கலாம். பட் மக்களுக்கு அறிமுகமான கேண்டிடேட் வந்து அதிமுக இல்லாத இருக்கிறது வந்து ஒரு பின்னடைவா நான் பார்க்கிறேன். அதே சமயம் அதிமுகவுடைய பிரச்சாரமும் வந்து திமுகவை நோக்கிய அந்த பிரச்சாரம் இருக்கிறத பார்க்கிறோம். பாஜகவும் திமுகவை நோக்கிய பிரச்சாரத்தை வைக்கிறத பார்க்கிறோம். பாஜக வைக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்கு. ஏன்னா இந்தியா கூட்டணி வந்து மோடி வேண்டாம் என்று சொல்கிறது, பாஜக மோடி வேண்டும் என்று சொல்லி அந்த பிரச்சாரத்தை அமைக்கிறாங்க. பட் அதிமுக வந்து திமுகவை அட்டாக் பண்ற அந்த பிரச்சாரம் வந்து இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல எந்த அளவுக்கு அது எடுபடும்? ஏன்னா அந்த மைய கருத்தே வேற மாதிரி இருக்கும்போது மோடி வேண்டுமா வேண்டாமா என்கிற அந்த பிரச்சாரம் பலமா போயிட்டு இருக்கும்போது நீங்க நடுவில் ஒரு திமுகவை பத்தி மட்டுமே நீங்க விலைவாசி எடுத்துக்கோங்களேன், விலைவாசிக்கு வெறும் மாநில அரசு மட்டும்தான் காரணமா, மத்திய அரசும் காரணம். சரி, எலக்ட்ரோரல் பாண்டுன்னு எடுத்துக்கோங்க, திமுக மட்டும்தான் வாங்கியிருக்கா, அது பாஜகவும் தான் வாங்கியிருக்கு. அப்ப இதெல்லாம் பேசாத வந்து அதிமுக கடந்து போனால் அது எந்த அளவுக்கு வாக்காளர் மத்தியில எடுபடும்ன்றது ஒரு கேள்விக்குறியா நான் பாக்குறேன். அதனால வந்து இப்ப வேலையில்லா திண்டாட்டம் இருக்கு. ரொம்ப இன்னைக்கு அக்யூட்டா இருக்கிறது வேலையில்லா திண்டாட்டம். இந்தியாவிலேயே பெரிய பிரச்சனையா இருக்கிறது வேலையில்லா திண்டாட்டம். அதை பத்தி ஒரு வார்த்தையும் வந்து எடப்பாடி பழனிசாமி பேச மாட்டேன்றாரு. அதுக்கு மத்திய அரசு எந்த அளவுல பொறுப்பு? இப்போ கோயம்புத்தூர் போன்ற இடங்கள்ல, திருப்பூர் போன்ற இடங்கள்ல ஜிஎஸ்டினால, டிமானிட்டைசேஷனால பல இண்டஸ்ட்ரீஸ் எல்லாம் ரொம்ப மோசமா போயிருக்கு. மத்திய அரசோட பாலிசினால பல இண்டஸ்ட்ரீஸ் மோசமா மூடப்பட்டிருக்கு. இதெல்லாம் பத்தி பேச மாட்டேன்றாரு. அப்போ எப்படிப்பட்ட பிரச்சாரத்தை எடப்பாடி எடுக்கிறாரு? இப்போ கவர்னர் வந்து அரசியல் சட்டத்துக்கு மீறி பல விஷயங்கள் செய்யறாரு, அதை பத்தி ஒண்ணுமே பேச மாட்டேன் எடப்பாடி. மத்திய அரசு நிதி கொடுக்க மாட்டேன்றாங்க, வெள்ளத்துக்கு நிதி கொடுக்கல, அதை பத்தி ஒரு வார்த்தை எடப்பாடி பேச மாட்டேன்றார். திருப்பி திருப்பி நீங்க திமுக அட்டாக் பண்ணிருந்தீங்க. இந்த எலெக்ஷன் வந்து மத்தியில பிரதமரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான ஒரு எலெக்ஷன். நீங்க இங்க இருபத்தாறு எலெக்ஷன்ல அசம்பிளி எலெக்ஷன்ல பேசுறீங்கன்னா பரவாயில்ல, பட் இந்த மாதிரி இப்ப பேசும்போது எந்த அளவுக்கு அது மக்கள்கிட்ட எடுபடுன்றது ஒரு கேள்விக்குறியா தான் நான் பாக்குறேன்.
சார், இப்போ துரோகத்தை வீழ்த்துவேன், அதிமுகவை ஒருங்கிணைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த அஹ், அதிமுக தலைமை பொறுப்புல இருந்த திரு ஓ பன்னீர்செல்வம் இப்போ சுயேட்சை சின்னத்துல போட்டியிடுறார் ராமநாதபுரம் தொகுதியில. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
ஒரு கிளாரிட்டியே இல்லைங்க அவரோட போட்டியில். அதாவது அவர் வந்து ஒரு தெளிவில்லாத ஒரு அவர் நோக்கம் வந்து எடப்பாடியை வந்து எடப்பாடி வந்து கட்சியோட ஒற்றுமைக்கு ஒப்புக்கொள்ள மாட்டேன்றாரு. இவரை வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டாரு. இவர் ஒருங்கிணைப்பாளர் நான் தான் அடிப்படை விதிகள் படி தேர்ந்தெடுக்கப்பட்டேன்னு சொல்றாரு. அப்படின்லாம் இருக்கும்போது உங்க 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 ஃபைட் வந்து எடப்பாடியை நோக்கி இருக்கு. அப்ப எடப்பாடியை நீங்க எப்படி ஒரு பின்னடைவுக்கு கொண்டு போகணும் அப்படின்றது தான் உங்க எண்ணம் இருக்கணுமே தவிர, நான் ஒரு சீட்ல இருந்து வின் பண்ணணும், இல்லை எங்க ஆளுங்க ஒரு சீட்ல இருந்து வின் பண்ணணும், இல்லை பாஜக கதவை தட்டிகிட்டே இருக்கணும், அவங்க திறக்கும் போது தான் நம்ம உள்ள போகணும். எடப்பாடிக்காக திறந்து வச்சிருக்க கதவு ஜன்னலும் ஓபிஎஸ்க்காக திறக்கவே இல்லையே. ரொம்ப நாள் கழிச்சு தானே திறந்தானுங்க. திறந்து மட்டும் என்ன சொன்னாங்க, ஒரு தொகுதி தான் கொடுப்பேன்னாங்க. ஆனா இவருக்கு பின்னாடி எந்த அமைப்பும் இல்லை. இவருக்கு பின்னாடி அமைப்பு இல்லாத போது எப்படி அப்போ இவர் தினகரன்லாம் வந்து பண்ணியிருக்க வேண்டிய ஒரே வேலை, இவரை எடப்பாடியை எப்படி ஓரம் கட்டுறது. பாஜக நிச்சயமாக இதுக்கு உதவ மாட்டாங்க. ஏன்னா எடப்பாடி கையில வந்து இன்ஸ்டிடியூஷன் இருக்கு, பாஜக அவங்களுக்கு உதவ மாட்டாங்க. அப்போ அவங்க பிளான் பண்ணணும், எப்படி எடப்பாடியை ஓரம் கட்டுறது, எப்படி அவர் எப்படி எலெக்ஷன்ல தோக்கடிக்கணும், அவர் எப்படி ஒற்றுமைக்கு அவர் எப்படி கொன்றது, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணணுமே தவிர ஒரு நோக்கமே அவர் கோர்ட்லயே அவருக்கு எல்லா இது விஷயமும் ஃபெயில் ஆயிடுது. ரெட்டையிலேயே முடக்குமே அது இதுன்னாரு, அதுலேயும் எந்த விதமான வெற்றி அவர் கிடைக்கல. கடைசியில போய் சுயேட்சை ஜனத்துல நிற்கிறாரு. ரொம்ப நிச்சயமாக ஓபிஎஸ் நிலையை பார்த்தால் மிக பரிதாபமாகத்தான் இருக்கிறது. அவருக்கு வந்து அந்த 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 எடப்பாடியை வந்து எதிர்க்கணும்னு ஒரு ஒரு இது நோக்கம் இருக்கே தவிர அதற்கான வழிமுறைகளை ஒரு அக்ரஸிவா கையாளுற நோக்கம் இல்லை. ஒரு அக்ரஸிவா, அதாவது ஒரு அதை வந்து ஒரு வேகத்தோட கையாளுற அந்த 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 ஸ்ட்ராட்டஜி யுக்திகளே அவர் வகுக்கல ஆக்சுவலா. அது என்னன்னு தெரியல, ஒரு இயல்பே அப்படித்தானா? ஒரு அரசியல்ல வந்து நீங்க உங்களை ஒருத்தன் குத்தினான்னா நீங்க எதிர்த்து திருப்பி குத்துறதுக்கான தயார் நிலையில நீங்க இருக்கணும். நீங்க ஐயோ ஐயோன்னு பயந்து ஓடுற லெவல்ல தான் நீங்க இருந்தீங்கன்னா அது வந்து அவர்கிட்ட வந்து அந்த அரசியல் இது இல்லை, ஆவேசம் இல்லை ஆக்சுவலா. அந்த அரசியல் ஆவேசம் இல்லாத ஒரு ஓபிஎஸ் எதிர்காலத்துல எந்த இதுலையும் வின் பண்ணவே முடியாது அவர் ஆக்சுவலா. இந்த ராமநாதபுரத்தையும் அவர் தோப்பார்.
ஓகே, இந்த தொகுதியிலேயாவது அவருக்கு உரிய செல்வாக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்களா? அதுவும் இல்லைன்னு நினைக்கிறீங்களா?
அவர் வந்து முக்குலத்தோர் ஓட்டை நம்பி தாங்க அங்க நிற்கிறாரு. முக்குலத்தோர் ஓட்டு, ஆனா அங்க டிசைட் பண்றது சிறுபான்மையோர் ஓட்டு, மீனவர்கள் ஓட்டு தான் அங்க டிசைட் பண்ணுது. அங்க யாதவர்கள் பெருமளவில் இருக்காங்க. அதனால இவர் எதிர்பார்க்கிற முக்குலத்தோர் ஓட்டு இவருக்கு கிடைச்சா கூட, ஆக்சுவலா முக்குலத்தோர்ல அடிப்படையா ஒரு விஷயம் இருக்கு, அது நிறைய பேர் சொல்ல சொல்ல மாட்டேன்றாங்க. முக்குலத்தோருக்கு பாஜகனாலே பிடிக்க மாட்டேங்குது. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, அதிமுகலேருந்து சசிகலா, தினகரன் எல்லாரையும் ஒதுக்கி விட்டது இந்த பாஜக தான் பண்ணாங்க இந்த வேலையால அவங்க நினைக்கிறாங்க. இவரையே தர்ம யுத்தம் பண்ண சொன்னது பாஜக தானே. ஓபிஎஸ் தர்ம யுத்தம் பண்ண சொன்னது ரெண்டாயிரத்தி பதினேழுல பாஜக சொல்லி தானே தர்ம யுத்தம் பண்ணி சசிகலா ஃபேமிலியை உள்ள வரக்கூடாதுன்னு தர்ம யுத்தம் பண்ணவர் அவர் தானே.
அதனால பா முக்குலத்தோருக்கு வந்து பாஜக மேல ஒரு கோபம் இருக்கு. அவங்களுக்கு வந்து பாஜகவோட இந்த ஓபிஎஸ் சேர்ந்தது, ஈவன் டிடிவி சேர்ந்ததே கூட அவங்களுக்கு பிடிக்கல. ஆனா சரி சேர்ந்துட்டாங்க, வேற வழி இல்லை அப்படின்ற மாதிரி சில பேர். ஆனா இளைஞர்கள் ரொம்ப அதுல தீவிரமா இருக்காங்க. சேர்ந்தாலும் பரவாயில்ல, பாஜக ஓட்டு போடக்கூடாது, பாஜக வின் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அதனால இவருக்கு வந்து பெரும்பாலான முக்குலத்தோர்களை ஓட்டு போடுவாங்களான்னு எனக்கு டவுட்டா இருக்குங்க ஆக்சுவலா. அதுக்கு போராட்டத்துக்கு ஆடிங் சால்ட் இன்ஜுரின்னு ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி இருக்கு. அதாவது அந்த மாதிரி அவருக்கு என்ன ஆச்சுன்னா, ஒரு ஆறு ஏழு பேர் அவரோட பேர்லயே ஓ பன்னீர்செல்வம்னு அங்க நாமினேஷன் ஃபைல் பண்ணிட்டாங்க. இவரே வந்து சுயேட்சையா நிற்கிறாரு. இது வேற இன்னும் ஒரு ஆறு ஏழு பேர் வந்து சுய சுயேட்சையா வந்து ஓ பன்னீர்செல்வம்ன்ற பேர்ல ஓ பன்னீர்செல்வம், ஓ பன்னீர்செல்வம், எம் பன்னீர்செல்வம் நிறைய பேர் ஃபைல் பண்ணிருக்காங்க. அதெல்லாம் வந்து இவருக்கு ரொம்ப ஒரு பிரச்சனையா, ஒரு குழப்பத்தை உருவாக்கும் வாக்காளர் மத்தியில, இவர் கிடைக்க வேண்டிய ஓட்டை குறைக்கும். அதனால இவர் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக தான் இருக்குன்னு நான் பாக்குறேன். இது அதுக்கு காரணம் வந்து இவருடைய பிளானிங் சரியில்லை. உங்களுடைய அரசியல் எதிரியை நீங்க வீழ்த்தணும் அப்படின்னா, எடப்பாடியை வீழ்த்தணும்னா அதுக்கு திட்டமிட்டு வேலை செஞ்சிருக்கணும். நீங்க எல்லாத்துலயும் விட்டு கொடுத்தீங்க. ஈரோடு ஈஸ்ட்ல நீங்க சமாதானத்துக்கு போயிருக்கவே கூடாது. அது போ சுப்ரீம் கோர்ட்டோட சமாதானத்துக்கு போய் நீங்க போய் தமிழ் மகன் ஹுசேன் கேண்டிடேட் வந்து தேர்ந்தெடுப்பாரு, டெம்பரரியா ரெட்டைலையை வாங்கி எடப்பாடி போயிட்டாரு. அதுக்கெல்லாம் நீங்க ஒத்துழைக்க கூடாது, எதிர்த்து போட்டி போட்டுக்கணும். அரசியல் ரீதியாக தான் நீங்க அவரை வீழ்த்த முடியும். நீங்க தேர்தல் ரீதியாக தான் நீங்க எடப்பாடியை வீழ்த்த முடியும். அதுக்கான முயற்சிகளை எடுக்காம சும்மா கோர்ட்டு போறது, அங்க போறது, ரெட்டைலையை முடக்குவேன்றது, அதாவது அந்த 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 ஆவேசத்தோட அந்த போராட்டம் இல்லை ஆக்சுவலா. அது அவரோட இயல்பே அப்படித்தானே, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப அவர் வந்து ஒதுங்கி இருக்கிறது பெட்டர். இந்த இந்த எடப்பாடி ஏதோ ஒரு போட்டி போட முடியாது. ஏன்னா எடப்பாடி வந்து எல்லா விதத்திலையும் அவர் வந்து பணம் செலவழிக்கிறதுலையும் சரி, அங்கே தேவையான போது பாஜக ஆளை பிடிச்சி அதுக்கு எல்லாம் ஒர்க் பண்றதும் சரி, இதுவரையும் ஒரு ரைடு வந்திருக்கு அவர் மேல, சென்ட்ரல்ல இருந்து இடி சிபிஐ ரைடு, அதையும் பாத்துக்கிறாரு பாருங்க, side by side side by side எந்த ரைடும் வராத பாத்துக்கிறாரு. அதே சமயம் ஓபிஎஸ்சியும் எல்லா விதத்துலையும் கோர்ட்ல வந்து அவருக்கு ஆதரவான தீர்ப்புகளே வந்துட்டு இருக்கு. எலெக்ஷன் கமிஷன்லயும் அவருக்கு ஆதரவான தீர்ப்பு வந்துட்டு இருக்கு. அப்போ ஓபிஎஸ் என்ன நடவடிக்கை எடுக்கிறாரு, என்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி ஒர்க் பண்றாரு, ரொம்ப பரிதாபத்துக்குரியவரா காட்சி அளிக்கிறார். நமக்கு அவர் மேல ஒன்றும் கோபம் இல்லை. அரசியல்ல நீங்க ஜெயலலிதாட்ட நீங்க வளர்ந்தேன்னு சொல்றீங்க, அந்த ஆவேசம் உங்ககிட்ட இல்லவே இல்லையே. ஒரு அரசியல் ரீதியை வீழ்த்தணும்னு அந்த ஆவேசம் இருக்கணும்ல, அது இல்லவே இல்லையே உங்ககிட்ட. இப்படி டொசைலா நீங்க இருக்க வேண்டிய அவசியம் இருந்தா நீங்க இந்த அரசியல் இந்த மாதிரியான ஒரு ஆக்ரோஷ அரசியல் உங்களுக்கு சரியா வரலன்னா விட்டுட்டு போங்க. ஏன்னா இந்த ஒரு கட்சியை நீங்க மீட்டெடுக்கிற ஒரு பணியில இருக்கீங்க, உங்க உங்க பதவியை தக்க வச்சுக்கிற ஒரு போராட்டத்துல இருக்கீங்க. இதுல உங்களை காப்பாத்திக்கிறதுக்கு கூட நீங்க ஒரு ஆக்ரோஷமா ஆவேசமா செயல்படலைன்னா எப்படிங்க நீங்க அரசியல் எதிர்காலத்துல நிக்க முடியும் நீங்க ஃபீல்ட்ல? அதனால வந்து I think அவருடைய அரசியலோட அந்திம காலத்தை நெருங்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். அரசியல்ல அவருடைய முடி அரசியல்ல அவருடைய முடிவு காலம் வந்துட்டு இருக்கு ஓபிஎஸ் ஆக்சுவலா.
சார், இப்போ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இரட்டை இலையை எதிர்த்து நிக்கிற நிர்பந்தத்திற்கு தள்ளப்பட்டிருக்காரு. அந்த மாவட்டத்துல உள்ள அதிமுக தொண்டர்கள் இதை எப்படி பார்ப்பாங்க சார்? இரட்டை இலை ஆதரிக்கணும்னு நினைப்பாங்களா? இல்ல ஓ பன்னீர்செல்வத்துக்கு அதிமுகவோட ஃபேஸ் இருக்கு, அதனால அவருக்கு ஆதரிக்கணும்னு நினைப்பாங்களா?
அதாங்க, ஈரோடு கிழக்குல வந்து இவர் வந்து ரெட்டையில எதிர்த்து போட்டி போடக்கூடாதுன்னு தானே விட்டு கொடுத்து காம்ப்ரமைஸ் பண்ணி போனார் இவரு. ஆனா இவருக்கு இருக்கிற இவருக்கு இருக்கிற பெருந்தன்மை எடப்பாடிக்கு இல்லை இல்லையா? அவர் ஒற்றுமைக்கு ஒத்துக்க மாட்டேன்றாரு இல்லையா? இவரை சேர்க்க மாட்டேன்றாரு இல்லையா? அப்ப இவர் என்ன பண்ணணும்? அது அது ரெட்டையில அவர் போட்டி போடுறாரோ இல்லை வேற ஏதோ சின்னத்துல போட்டி போடுறாரோ, எடப்பாடியை வீழ்த்தி ஆகணுன்ற நோக்கத்துல செயல்படணும். ஆனா இப்போ வந்து டூ லேட்டா இருக்குது ஆக்சுவலா. அப்ப பல பஸ்ஸை மிஸ் பண்ணிட்டார் ஓபிஎஸ். இப்போ வந்து நீங்க ரெட்டையில எதிர்த்து போட்டி போட வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்கீங்க. அங்க இருக்கிற அந்த வாக்காளர்கள், அது அதிமுக வாக்காளர்கள், அவங்க பெரும்பாலும் ரெட்டை இலை சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவாங்க, தவிர இவருக்கு ஓட்டு போட மாட்டாங்க. இவர் வந்து முழுக்க முழுக்க கம்யூனிட்டி பேக்கிங் நம்பி தான் நிற்கிறார். அந்த கம்யூனிட்டியே வந்து அதிமுகல தான் இருந்தாங்க, பெரும்பாலும் அதிமுக தான் இருந்தாங்க. அவங்க இன்னும் அதிமுக வந்து அதுல அதிமுக ஈடுபாட்டோட இருக்கிறவங்க இன்னும் அந்த கம்யூனிட்டியில நிறைய பேர் இருக்காங்க, அதுல இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனா அப்படி இருக்கிறவங்க வந்து இவருக்கு ஓட்டு போடுவாங்களா அப்படின்னா, அந்த ரெட்டை இலை சின்னத்தையும் தாண்டி இவருக்கு ஓட்டு போடுவாங்களா, கண்டிப்பா போடுவது ரொம்ப ரொம்ப குறைவா இருக்கும். கொஞ்சம் பேர் போடுவாங்க, பெரும்பான்மையோர் போட மாட்டாங்க என்பது என்னுடைய கருத்து.
இப்போ ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சுயேட்சை சின்னத்துல நிக்கிறனால அவருடைய எம்எல்ஏ பதவிக்கே ஆபத்து வரும் அப்படின்ற மாதிரி சில பேர் சொல்றாங்க. இந்த விவகாரத்துல சபாநாயகர் அப்படி ஒரு முடிவு எடுக்க முடியுமா?
இல்ல, சபாநாயகர் ஏற்கனவே அவருக்கு வந்து முன்னாடி வரிசையிலேருந்து பின்னாடி வரிசையில கொடுத்துட்டாரு. அவரை வந்து எதிர்கட்சி துணைத் தலைவர் இந்த இதுல இருந்தெல்லாம் அவரு ஆல்மோஸ்ட் தூக்கிட்டாங்க. அவரு அந்த சட்டசபையில அவரோட இம்பார்ட்டன்ஸே போயிடுச்சு ஆக்சுவலா. ஸோ இன்னும் மீதி இருக்கிற ரெண்டு வருஷ காலத்தை வந்து அவர் எப்படி கழிக்கிறதுன்னு யோசிக்கணும். பட் ஆனா அந்த அளவுக்கு இந்த திமுக அரசு போயிட்டு அவருடைய பதவியை பறிக்கிற அளவுக்கு போவாங்களான்னு தெரியாது. ஏன்னா அவர் ரெட்டையில தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவர் கட்சியெல்லாம் ஒன்றும் மாறவே இல்லை. அவர் ஆக்சுவலா எலெக்ஷன்ல நிற்கிறாரு, சுயேட்சையா தான் நிற்கிறார். அவர் தாமரையில நின்றாருன்னா நீங்க சொன்ன மாதிரி கதை வேற மாதிரி போயிருக்கும், பதவிக்கான ஆபத்து வந்திருக்கும். பட் சுயேட்சையில நிற்கிறதுனால அவருக்கு அந்த அளவுக்கான ஆபத்துகள் வரத்துக்கான வாய்ப்புகள் இல்லை, பதவி போறதுக்கான அளவுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால வந்து பதவி போறதுக்கான வாய்ப்பு இல்லைன்னு தான் என்னுடைய கருத்து.
சார், பாஜக கூட்டணிக்கு தலைமை தாங்குவார், அப்புறம் அங்க மிகப்பெரிய கேம் பிளே பண்ணுவாரு, இன்னொன்னு அதிக தொகுதிகளை பெறுவார் அப்படின்னு எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இப்போ ஒரே ஒரு தொகுதி மட்டும் கொடுத்து அனுப்பிட்டாங்க. பாஜகவும் பல இடங்கள்ல அவரை மதிக்கல அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள்லாம் அடிபட்டது. எதுக்காக பாஜக ஓபிஎஸ்க்கு ஆஹ் உரிய மரியாதையை கொடுக்க தவறுறாங்க?
அவர் பின்னாடி செல்வாக்கு இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, அதனால கொடுக்க மாட்டேன்றாங்க. சிம்பிள். பாஜக வந்து எதை பண்ணாலும் வந்து அதுல ஒரு அவங்களுக்கு அரசியல் ஆதாயம் இருக்கணும், இல்லாட்டி பண்ண மாட்டாங்க. எடப்பாடி பின்னாடி ஆள் இருக்கான்றதுக்காக தான் ஒரு குரூப் அவர் பின்னாடி இருக்கு, அந்த ரெட்டை இலை சின்னம் இருக்குன்றதுனால தான் அவரை எப்படியாவது கூப்பிடணும்னு ட்ரை பண்ணி பார்த்தாங்க. பாஜக மேலிடம் இங்க இருக்கிற அண்ணாமலை கட்டையை போட்டாரு, முடியாதுன்னு சொல்லிட்டாரு, சேர்க்க வேண்டாம், நம்ம தனியா நின்று நம்ம ஸ்ட்ரென்த்தை பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டாரு. அது மேலிடம் போ அண்ணாமலையை கன்வின்ஸ் பண்ண பார்த்தாங்க. அப்புறம் ஓரளவுக்கு சரி பரவாயில்ல, இருபத்தாறு நோக்கி போகும்போது பாஜக ஸ்ட்ரென்த் என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம்னு அவங்களும் முடிவு பண்ணி விட்டுட்டாங்க. அதனால தான் எடப்பாடியை விட்டுட்டாங்க. எடப்பாடியை வந்து அவங்க எடப்பாடியை வந்து ஒரு தீவிர எதிரியா வந்து பாஜக பார்க்கல. ஏன்னா மற்ற மாநிலங்கள்ல அரசியல் எதிரிகளை பாஜக எப்படி டீல் பண்றாங்கன்னு நம்ம பாக்குறோம். அவங்க கட்சியை உடைக்கிறாங்க, ஆட்சியை இழுக்கிறாங்க, கவுக்குறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஆனா இவர் அவங்கள விட்டு பிரிஞ்சு வந்த இவரை இவர் மேல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காத இதுவரையும் இருக்காங்கன்னா இவரை சாஃப்டா தான் பார்த்துட்டு இருக்காங்க. எடப்பாடியே இன்னும் சாஃப்டா தான் பார்த்துட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு சீட் ரெண்டு சீட் வின் பண்ணா நம்மளதான் ஆதரிப்பாருன்னு உறுதியா நம்புறாங்க. அதனால சாஃப்டா பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆள் அவர் பின்னாடி ஒரு ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குன்றதுனால பார்த்துட்டு இருக்காங்க. ஓபிஎஸ் வந்து மேடையிலேயே ஏத்தல. ரொம்ப நாள் வந்து பிரதமர் மேடையிலேயே ஏத்தா இருந்தாங்க. அப்புறம் கடைசியில தான் வந்து அவங்க மேடையிலேயே ஏத்தினாங்க. ஆக்சுவலா அந்த சமயத்துல மேடையில ஏத்தினாங்க. அப்ப சமீபத்துல கோயம்புத்தூர் பக்கத்துல அந்த கூட்டத்துல தான் அவங்க மேடையிலேயே ஏத்திருக்காங்க. ஸோ அது மாதிரி இருக்கும்போது ஓபிஎஸ்க்கு பின்னாடி ஆள் இல்லை, ஓபிஎஸ்க்கு பின்னாடி இன்ஸ்டிடியூஷன் கிடையாது, ஓபிஎஸ்க்கு வந்து எல்லா விதத்திலையும் அவர் ரெட்டையிலையும் மீட்க முடியாது, ஒன்றும் முடியாது. இவர் இந்த மாதிரியான தோக்கிற குதிரை மேல நம்ம பந்தயம் கட்ட வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஓபிஎஸ் என்கிற தோற் தோற்கும் குதிரையின் மீது நாம் பந்தயம் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்று அவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். அதனால வேற வழியில ரெண்டாயிரத்தி பதினேழுல நம்ம சொல்றதை கேட்டு நம்ம கூட இருக்காரு, சரி போனா போறது ஒரு தொகுதியை வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு ஒரு தொகுதியை கொடுத்துட்டாங்க. அவ்வளவுதான்.
சரி, இரட்டை இலை முடக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்லாம் சொன்னாங்க. இப்ப கடைசியில எடப்பாடி பழனிசாமிக்கே திருப்பி கொடுத்துட்டாங்க. இதை எப்படி பாக்குறீங்க சார்?
இது எதிர்பார்த்த ஒரு விஷயம் தாங்க. ரெட்டையிலை மடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. நீங்க ஏற்கனவே வந்து ஈரோடு ஈஸ்டியே விட்டு கொடுத்துட்டீங்க. நான் சொன்னேன், இவரோட போராட்டம் அப்போதுலேருந்தே ஆரம்பிச்சிருக்கணும். ஓபிஎஸோட போராட்டம் அங்க நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கல்ல, அதனால அதுக்கப்புறம் இது உங்க கை நழுவி போயிடுச்சு. ஆக்சுவலா நீங்க அங்கேயே ஃபைட் பண்ணியிருந்தீங்க, ரெட்டையிலைக்கு ஃபைட் பண்ணியிருந்தீங்கன்னா அது அப்பவே முடக்கப்பட்டிருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நீங்க அப்பயே கோட்டை விட்டீங்க. இப்ப தேர்தல் நெருக்கத்துல புகழேந்தியை விட்டு பல மனுக்கள் போட சொல்றீங்க. எல்லாருமே பல மனுக்கள் போட்டிருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்ல வரல. ஆனால் அது வந்து கிட்டத்தட்ட பொதுக்குழு தீர்மானங்களை வந்து பல நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டன. இவரை நீக்கினதும் பல நீதிமன்றங்கள் ஏற்றுக்கொண்டு விட்டன. அவரை பொதுச் செயலாளர்னும் பல இது பொதுக்குழு தீர்மானங்கள் செல்லும்னா அவர் பொதுச் செயலாளர் போஸ்ட் செல்லுன்னு ஆயிடுத்து. அதனால தேர்தல் கமிஷனும் வந்து இந்த விஷயத்துல வந்து கட்சி அவர் பின்னாடி இருக்குன்றதுனால இந்த இடத்துல சின்னத்தை நீங்க பறிச்சீங்கன்னா அது வந்து ஏற்கனவே நீங்க சீமான் சின்னம் எல்லா சின்னத்தையும் பறிச்சிருக்கீங்க, அதனால வேணும்னு பழி வாங்கிட்டாங்கன்னு எடப்பாடி ஒரு பொய்யோ முறையோன்னு ஒரு குரல் கொடுப்பாரு. அதனால எதுக்கு இவர் நம்மால் தான் இவர், நம்ம இவர்கிட்டயே நம்ம சின்னத்தை பறிக்கணும் அப்படின்னு இவரை விட்டு வச்சிருக்காங்களே தவிர ஓபிஎஸ்க்கு சின்னம் கொடுத்து ஒன்றும் பிரயோஜனம் இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாங்க. சின்னம் கொடுத்துமே அவருக்கு ஒன்றும் வேலைக்கு ஆகாது, அவர்கிட்ட அவர் பின்னாடி ஆளுங்க கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது இந்த குரூப் வந்து அப்படியே இந்த எம்எல்ஏ குரூப், இந்த பொதுக்குழு உறுப்பினர் குரூப்பு, இந்த மாவட்டங்கள்ல இருக்கிற பல்வேறு ஒன்றிய செயலாளர் அளவு அளவில் இருக்கிற அந்த குரூப் எல்லாமே எடப்பாடி பின்னாடி ஸ்ட்ராங்கா இருக்காங்க. அதை நம்ம வந்து எடப்பாடிக்கு என்ன செல்வாக்கு இருக்கு அப்படின்னு நம்ம கேட்டா கூட அந்த கட்சி வந்து ஒரு தலைவன் பின்னாடி ஸ்ட்ராங்கா இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. அது வந்து ஓபிஎஸ் சரியில்லை, எடப்பாடி பின்னாடி இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டாங்க. எடப்பாடியால தேர்தலில் வெற்றி பெற முடியுமா, வரப்போற எலெக்ஷன்ல அவர் வின் பண்ணுவாருன்னா அதெல்லாம் ஒரு கேள்விக்குறி. அவர் எந்த அளவுக்கு வின் பண்ணுவார்லாம் சொல்ல முடியாது. ஆனால் கட்சி வந்து அவர் பின்னாடி இருக்கணும்னு முடிவு பண்ணி அவர் பின்னாடி இருக்காங்க. ஓபிஎஸ் பின்னாடி கட்சி போறதுக்கு விரும்பல. அதனால வந்து பாஜகவும் வந்து இவருக்காக போராடி ரெட்டையை வாங்கி தர அந்த ஆர்வம் அவங்களுக்கு இல்லை. அவங்க நினைச்சிருந்தாங்கன்னா வாங்கி தரலாம். அவங்க தான் பானை சின்னத்தையே இல்லைன்ட்டாங்க, பம்பரத்தை இல்லைன்ட்டாங்க, ஒண்ணுமே போட்டியில தமாகால ஒண்ணுமே ஓட்டு வாங்காத தமாகாவுக்கு சைக்கிள் சின்னத்தை வாங்கி கொடுக்குறாங்க. குக்கரை மறந்துட்டு போன வாட்டி பரிசு பெட்டியில போட்டி போட்ட டிடிவிக்கு குக்கரை வாங்கி கொடுக்குறாங்க. போன எலெக்ஷன்ல ஒரு பரிசு பெட்டியில போட்டி போட்டார் அவரு. ஸோ இந்த மாதிரி மறந்து போன சின்னத்தெல்லாம் கூட வாங்கி தராங்க. யாரு? பிஜேபி. ஏன் வந்து ஓபிஎஸ்க்கு எந்த உதவியும் பண்ணாத இருக்காங்க? இவருக்கு பின்னாடி ஆளும் கிடையாது, இவருக்கு செல்வாக்கு கிடையாது, அதனால பண்ண வேண்டாம்னு முடிவு பண்ணிட்டாங்க. அதான் அடிப்படையான விஷயம். இவர் போய் திருப்பி திருப்பி பாஜகவை கெஞ்சிட்டு இருக்கிற அர்த்தம் இல்லை. இவர் பண்ணக்கூடிய ஒரே வேலை, இந்த எலெக்ஷன்ல என்ன முடிவு வருதோ ஏது வருதோ தெரியாது, அதிமுக தொண்டர்களை வந்து அரவணைத்து கட்சியோட ஒற்றுமைக்கான ஒரு விஷயத்தை கையில் எடுத்து அது முழு மூச்சா ஒரு ஆவேசமா இறங்கணும். உள்ள இறங்கி வேலை செஞ்சா ஏதாவது இருபத்தாறுக்கு முன்னாடி ஏதாவது டெவலப்மெண்ட் நடக்கும். இல்ல வந்து இதே மாதிரியான ஒரு அணு அணுகுமுறையோட போயிருந்தாருன்னா அவரே காணா போயிடுவார்.
சார், ஏறக்குறைய இதுதான் ஓபிஎஸ்க்கு கடைசி வாய்ப்பா இருக்கும்னு கூட எல்லாரும் சொல்றாங்க. ஆஹ் ஏன்னா கட்சியிலையும் எல்லாத்தையுமே இழந்துட்டாரு. ஒருவேளை இந்த தேர்தலையும் தோத்துட்டா அவருடைய அரசியல் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க சார்?
ரொம்ப மோசமா இருக்கும். அவர் வந்து ஏதாவது பாஜக தயவு எதிர்பார்த்து கவர்னரா போனாதான் உண்டு, வேற எந்த வழியும் கிடையாது. ஆக்சுவலா அது கவர்னரா போனா அரசியல் அதோட முழுக்கு போட்ட வேண்டியதுதான். தமிழிசை மாதிரி மீண்டும் அரசியலுக்கெல்லாம் வந்து கொடுக்குற அளவுக்கு பாஜக யாருக்கும் பண்ண மாட்டாங்க. அதனால இப்போ தற்சமயத்துக்கு வந்து அவர் வந்து அதாவது அரசியல்ல வந்து நீங்க எந்தெந்த நேரத்துக்கு எந்தெந்த விஷயத்தை நீங்க செய்யணுமோ அந்தந்த நேரத்துக்கு அப்பப்போ அந்த விஷயத்தை வந்து துணிஞ்சு நீங்க செய்ய வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. அதை நீங்க செய்யாத போது நீங்க தோல்வியை தழுவ வேண்டிய அந்த லெவலுக்கு தள்ளப்படுவீங்க. இப்போ ஓபிஎஸோட நிலைமையும் அப்படிதான். அவரை நீக்கினது எடப்பாடியோட நாலரை வருஷ காலம் ஒத்துழைப்பு கொடுத்த அவரை வந்து கரெக்டான சமயம் பார்த்து நீக்கிட்டார் எடப்பாடி. அந்த எடப்பாடி நம்ம முதுகுல குத்துவார்னு எதிர்பார்த்து இவர் தயாரா இருந்திருக்கணும். இவர் தயாரா இல்லை. அந்த முதுகு குத்தை வாங்குறதுக்கு முதுகை தான் காமிச்சிருந்தாரே தவிர அதுக்கு அந்த தடுக்கிறதுக்கான ஒரு எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியும் இவர் பண்ணல. இவர் நாலரை வருஷ காலம் நல்ல பதவி சுகத்தை அனுபவிச்சு நம்ம ஒண்ணும் கிடையாதுன்னு ஜாலியா இருந்தார். நமக்கெல்லாம் பாஜக பார்த்துப்பான்ட்டு. பாஜக பார்த்துக்க மாட்டாங்க. ஏன் பாத்துக்கிறாங்க? அவங்களுக்கு என்ன தலையெழுத்து உங்களை பார்த்துக்கணுன்ட்டு. அவங்களுக்கு ஏடிஎம்கேக்குள்ள சசிகலாவும் தினகரனும் வரக்கூடாதுன்றது அவங்களுடைய முதல் பாயிண்ட். அதுக்கு உங்களை பயன்படுத்திட்டாங்க. கடைசியில உங்களை பாஜக உங்களை எடப்பாடி வெளில அமிச்ச போது அவங்க ஒன்றும் பெருசா கண்டுக்கல. ஏன்னா உங்க பின்னாடி ஆளுங்க இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அதனால வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்தான். மீண்டும் எழுந்து வருதுன்றது ரொம்ப கஷ்டமான காரியம் அவருக்கு. ஆக்சுவலா ஓபிஎஸ் உடைய அந்த அரசியல்ன்றது வந்து அதாவது நான் பொதுவா என்னுடைய பாயிண்ட் என்னன்னா, அரசியல்ல வந்து யாருக்கும் வந்து ஒரு ஃபுல் ஸ்டாப் அவ்வளோ சீக்கிரம் போட முடியாது. எந்த கட்டத்துல வேணா ஒரு டக்குன்னு ஒரு எழுச்சி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் ஓபிஎஸ் உடைய அந்த அணுகுமுறைகள் இப்போ அவர் இருக்கிற நிலைமையெல்லாம் பார்க்கும்போது வரப்போற காலம் வந்து அவருக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு காலமா இருக்கும். இனிமே வந்து அவரால் வந்து இதுவரையும் எதுவுமே செய்ய முடியாத போது இனிமேல் அவரால் எந்த விதத்துல வந்து ஒரு ஆக்ரோஷமா ஆவேசமா செயல்பட்டு எடப்பாடியை வந்து தன்னுடைய வழிக்கு கொண்டு முடியுன்றது வந்து நிச்சயமாக ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அவர் வந்து ஒரு பகுதி மக ஒரு அவர் வந்து கிட்டத்தட்ட தமிழ்நாடு முழுக்க அறிஞ்ச ஒருத்தரா இருந்து கடைசியில ஒரு மாவட்டத்துக்கு அறிஞ்சவரா இருந்து அப்புறம் ஒரு தொகுதிக்கு அறிஞ்சவரா இருந்து இப்ப அந்த தொகுதியிலே நிற்க முடியாத வேற ஒரு தொகுதியில போய் நின்று அந்த தொகுதியிலையும் தோத்தாரு வச்சுக்கோங்க, அதை விட மோசம் வேற எதுவுமே கிடையாது ஆக்சுவலா. ஸோ I think நான் வந்து ஃபுல்லா ரூல் அவுட் பண்ண மாட்டேன். இருந்தாலும் அவர் தன்னுடைய அணுகுமுறையை வந்து மாற்றிட்டு ஏதாவது பண்ணலாம். அது எந்த மாதிரியான தேர்தலுக்கு அப்புறம் எந்த மாதிரியான முடிவுகள் அவர் எடுக்கிறார் தெரியாது. ஆனால் இதுவரையும் அவர் எடுத்த முயற்சிகள்லாம் வந்து ஒரு முழுமையான ஒரு வெற்றி தரத்தக்க முயற்சிகள் கிடையாது என்பது என்னுடைய கருத்து.
சார், உங்க நேரத்துக்கும் பகிர்வுகளுக்கும் மிக்க நன்றி. Thank you sir.
தேங்க்யூமா, ரொம்ப நன்றி.